வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. பாதி மதி நதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரி திருமருகோனே. காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவர் சுரருல காளும் வகையுறு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வரவரும் இளையோனே. சூழ வரவரும் இளையோனே. சூதமிகவளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. வேலை விடவல பெருமாளே. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரி திருமருகோனே. காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலில் வழிபட அருள்வாயே. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. வயலூரா வயலூரா ஐந்துகரன் தம்பியெனும் வயலூரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.